Hi friends, இன்னைக்கு நம்ம Pin Kuripu சேனலை பார்க்க போறது யாரை பத்தினா Kagapujandar Siddhar. இந்த சித்தர் வந்து மற்ற சித்தர்கள் மாதிரி இல்லை. இவர் பிறந்ததுக்கான காரணமே உலகம் அழிஞ்சு திருப்பி மீண்டும் உலகம் பிறக்கிறத பார்க்கறதுக்கான விட்னஸாக தான் இவர் பிறந்தார். இவர் ஏன் பிறந்தார், எதனால இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த கதை மூலம் பார்ப்போம்.
பண்டைய வீரர்கள், கடவுள்கள் மற்றும் வேற்றுக்கிரகவாசிகள் பற்றிய ரகசியங்கள் இங்கே வெளிப்படுத்தப்படுகின்றன.
இவர் பிறந்ததுக்கான காரணம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேருக்கும் இடையில நடந்த விவாதம் தான். மூணு பேர்ல யாரு பெரியவன் அப்படின்னு சொல்றதுக்கான விவாதம் தான். பிரம்மா சொன்னாரு, நான் தான் படைக்கும் கடவுள், ஸோ ஆப்வியஸா நான் தான் பெரியவர் அப்படின்னு சொல்றாரு. விஷ்ணு சொல்றாரு, இல்ல நான் காக்கும் கடவுள், நான் தான் பெரியவர்னு சொல்றாரு. ஆனா சிவன் சிரிச்சுட்டே சொன்னாரு, நீங்க எல்லாருமே என் மூச்சின் விளைவு தான் அப்படின்னு சொன்னாரு. அங்கிருந்த மகரிஷிகளும் சித்தர்களுக்கும் ஒரே ஆச்சரியம், அந்த மூச்சின் விளைவை யாராவது பார்த்துருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சிவன் சிரிச்சுட்டே சொன்னாரு, இப்ப வரைக்கும் இல்லை. ஆனா இந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக என் மூச்சிலிருந்தே ஒரு உயிர் பிறக்கும், அந்த உயிர் தான் இதுக்கான சாட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் புஜண்டர். அவர் மூச்சிலிருந்து ஒரு ஒளி பிறந்தது. மயிலாடுதுறைக்கு பக்கத்துல ஒரு பெண் முனிவர் இருந்தாங்க, புனிதா. அவருக்குள்ள அந்த மூச்சு கலந்துச்சு. அவருக்கு ஒரு ஆண்மகன் பிறந்தது. அவர் தான் புஜண்டர். சின்ன வயசுலேருந்தே புஜண்டருக்கு பல சக்திகள் இருந்துச்சுன்னு சொல்ல வருது. என்னன்னா அவர்னால ஈஸியாக பேர்ட்ஸ், அனிமல்ஸோட கம்யூனிகேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேர்ட்ஸில் எஸ்பெஷலி க்ரோஸ் கூட அவர்னால ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். மற்றபடி அவர் நினச்சா மேகங்கள் கருமேகமாச்சு, வானம் இடி இடிச்சது, மழை பெஞ்சுது, அவர் சொன்னால் அந்த மழையும் நின்றுச்சு. பல சித்தர்கள், பல ரிஷிகள், பல முனிவர்கள் எப்படி எந்த வித தவ வலிமையும் இல்லாமல் இவ்வளோ சக்திகள் உனக்கு கிடைச்சிது, எப்படி எந்த குருவுமே இல்லாமல் இவ்வளோ ஞானங்கள் கிடைச்சதுன்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் அவருக்கும் அதை பற்றி தெரில. புஜண்டர் சிரிச்சுட்டே சொன்னார், எனக்கும் தெரியாது. அவர் பதினெட்டு வயசுல சிவன் அவர் முன்னாடி வந்து நின்னப்ப புஜண்டர்கிட்ட நீ பிறந்ததுக்கான அர்த்தம் என்ன தெரியுமான்னு கேட்டார். புஜண்டர் தெரியல அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த உலகம் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு, அந்த உலகம் அழிஞ்சு திருப்பி புது உலகம் பிறக்கும், அதுக்கான சாட்சி இப்போ வரைக்கும் யாரும் இல்லை, ஆனால் நீ தான் அந்த சாட்சியா இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னார். அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்டபோது, இந்த மனித உருவத்துல இருந்தா உன்னால முடியாது, நீ இந்த மனித உருவத்தை விட்டு காகமா உருவெடுக்கணுங்கிறாரு. ஏன் காகமா சொன்னார்னா, அவர் சொன்ன சிவன் சொன்ன ரீசன் வந்து காகம்தான் உயிருக்கும் பிறப்புக்கும் நடுவுல இருக்கிற ஜீவராசி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனால காகமா உருவெடுத்தார்.
அவர் காகமாக உருவெடுத்ததுக்கப்புறம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்துச்சு. மனிதர்கள் பல வளர்ச்சி அடைஞ்சாங்க, பல நாகரிகங்கள் உருவாச்சு, அப்படியே அழியவும் ஆரம்பிச்சுது. அந்த அழிவும் போது மனிதர்கள் கடவுளை மறந்தாங்க, அவங்களோட அமைதியை இழந்தாங்க. அந்த அழிவுக்கு அப்புறம் ஒரு அமைதி நிலவுச்சுன்னு புஜண்டர் சொல்றாரு. அந்த அமைதி கடைசி மூச்சு நின்னதுக்கப்புறம் ஒரு அமைதி, ஒரு இருட்டு இருந்துச்சு. அந்த இருட்டு அந்த கடைசி மூச்சின் வெளிச்சத்தால திருப்பியும் புது உலகம் உருவாக ஆரம்பிச்சது. அப்போ புது பிரம்மாவும் உருவானார். அப்போ அந்த பிரம்மா பார்த்துட்டு கேட்டாரு, யார் நீ அப்படின்னு கேட்கும்போது காகபுஜண்டர் சொன்னாரு, நான் உனக்கு முன்னாடி இருந்த பிரம்மாவின் நண்பன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பிரம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், அது எப்படி முடியும் அப்படின்னு உடனே அவரோட கதைகள் எல்லாம் சொல்றாரு. அப்போ எனக்கு முன்னாடி எத்தனை பிரம்மாக்கள் எத்தனை விஷ்ணுக்களை நீங்க பார்த்துருக்கீங்கன்னு கேட்கும்போது, உனக்கு முன்னாடி அந்த கதைப்படி பத்து பிரம்மாக்கள் பத்து விஷ்ணுக்களை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா பத்து முறை இந்த உலகம் அழிஞ்சு திருப்பி இந்த யூனிவர்ஸ் உருவாகுது அப்படிங்கிறத அவர் சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு நாள் அகத்தியர் வந்து புஜண்டர்கிட்ட பார்த்து கேட்டாரு, எப்படி உங்களுக்கு உலகம் அழிய போறது தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு காகபுஜண்டர் சொன்னாரு, உலகம் அழியிற நேரத்துல மனிதனின் அமைதி குறையும். அந்த மனிதனின் அமைதி குறையும் போது மனிதனுக்கான இருள் சூழ ஆரம்பிக்கும். ஸோ அப்போ உலகம் அழியிறதுக்கான நேரம்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. ஸோ இது எப்படி உருவாதுங்கிறத அவர் சொன்னார். இதை அவர் என்ன சொல்றாருன்னா, சிவன் மூச்சு விடும்போது உலகம் விரிவடையுது, யூனிவர்ஸ் பிறக்குது, அதாவது பிக் பேங் தியரி, அதை தான் அவர் குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் சிவன் அந்த மூச்சை உள்ளே இழுக்கும் போது அந்த யூனிவர்ஸ் திருப்பியும் அழிய ஆரம்பிக்குது, அதாவது பிக் கிரன்ச், திருப்பி கொலாப்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் திருப்பி அவர் மூச்சு விடும்போது திருப்பியும் உலகம் உருவாகுது, பிக் பவுன்ஸ். ஸோ இதுதான் மூணு தியரி நம்ம மேக்ஸிமம் கேள்விப்பட்டிருப்போம், big bang theory, big crunch and big bounce theory. So இந்த தியரியோட இதுதான் வந்து யூனிவர்ஸ் சைக்கிளிக் தியரிக்கான ஒரு ரீசன். இதை அந்த காலத்திலே வந்து முனிவர்கள் சித்தர்கள் நம்ம கதையாக சொன்னதாக புரிஞ்சுப்போம்னு நினச்சி இதை சொன்னாங்களான்னு தெரில. பட் இது வந்து அவங்க அந்த காலத்திலே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு அப்சர்வர் பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து ஒரு அப்சர்வர் எஃபெக்ட்னு ஒன்று எஃபெக்ட் இருக்குது. அதாவது ஒருத்தர் பார்த்ததை வச்சு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத சொன்னது தான் இந்த தியரி. ஸோ இந்த தியரியில் பிக் பேங் தியரி பற்றி இருக்குது, பிக் கிரன்ச், பிக் பவுன்ஸ் எல்லா தியரியும் இருக்குது, சைக்கிளிக் யூனிவர்ஸ் தியரி பற்றியும் இருக்குது. ஆனால் இதை அவங்களோட டேர்ம்ஸில் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம இப்படி தான் டீகோட் பண்ணி புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சித்தர்கள் ஒவ்வொரு கதையிலும் ஒவ்வொரு சயின்டிஃபிக் நாலேஜ் இருக்குது. அதை நம்ம தான் டீகோட் பண்ணணும். நம்ம சும்மா பார்த்தோம் படித்தோம் நம்ம சித்தர்களுக்கு அவ்வளோ சக்திகள் இருந்துச்சுன்னு ஆச்சரியம் மட்டும் படக்கூடாது. அவங்கக்கிட்ட அவ்வளோ நாலேஜ் இருந்துச்சு, அதை எப்படி நம்மளுக்கு டவுன்லோட் பண்ணிக்கணும்னு நம்ம யோசிக்கணும். அந்த நாலேஜை நானும் முடிஞ்ச அளவுக்கு படித்து உங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம அடுத்த கதையில் மற்ற சித்தர்கள் என்னென்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, இந்த Kagapujandar Siddhar மாதிரி இது வந்து சைக்கிளிக் யூனிவர்ஸ் தியரி, இன்னும் மல்டிவர்ஸ் தியரி இருக்குது, இன்னும் டைம் ட்ராவல் பற்றி இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. நம்ம தான் அதை ஒழுங்காக டீகோட் பண்ணி பார்க்கணும். இந்த டீகோடை நான் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்குறேன். நீங்கள் எனக்காக இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் அடுத்த வீடியோ இன்னும் என்கரேஜ்மெண்ட்டோட பார்க்க முடியும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.